ஹலோ மக்களே, பிக் பாஸ் முடிஞ்சோடனே வந்து நம்மளோட மகாநதி சீரியல் வந்து ஏழு மணிக்கு வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஏழு மணி டைமில் வந்து பிக் மகாநதி செம்மையாக போயிட்டு இருந்தது. இப்போ வந்து புது சீரியல் வருது இல்லையா, அய்யனார் துணை வந்து ஏழு மணிக்கு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏழு மணிக்கு வந்து நம்ம கோகுல் வில்லேஜஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து இதை வந்து லான்ச் பண்ணுறாங்க. அதனால் வந்து இவங்களும் மகாநதியும் அவங்க தானே, அவங்க தானே லான்ச் பண்ணுறாங்க. அதனால் வந்து ஆறரை ஆறு ஆறரை அப்புறம் ஏழு மணி இந்த பக்கத்தில் பக்கத்தில் வச்சோம் அப்படின்னா வந்து மகா சங்கமம்லாம் ஈஸியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னமோ தெரியல. மகா சங்கமம் பண்ணால் செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது. இப்போ ம அய்யனார் துணையை கொண்டு வந்து ஏழு மணிக்கு போட்டிருக்காங்க. ஏழு மணியிலேருந்து சின்ன மருமகள் மறுபடியும் வந்து ஒம்போதரைக்கே போகிறாங்க. ஒம்போதரையில் அவங்க செம்மையாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ சின்ன மருமகள் சூப்பராக போயிட்டுருக்கு இல்லையா, ஏழு மணிக்குமே அவங்க நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம சிந்து பைரவி தூக்கி பத்து மணிக்கு போட்டாங்க. சிந்து பைரவி லாஸ்ட் போயிடுச்சு. இப்போ அய்யனார் துணை வந்து இந்த சனி திங்கக்கிழமை கிடையாது, அடுத்த சனி திங்கக்கிழமை தான் வராங்க. பார்க்கலாம் எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு. சூப்பருங்க, செம்ம. நம்ம கோகுல் வில்லேஜஸ்.